ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, உனக்காகத்தான் நீண்ட நேரமாக கால் கடுக்க காத்திருந்தேன். நான் காத்திருப்பதை அறிந்து உள்வந்திருக்கின்றாய். நீ மிகவும் அதிர்ஷ்டசாலி. என்னுடைய வாக்கை முழுமையாக கேட்டு உன் வாழ்விற்கான நலனை பெற்றுக்கொள். நிச்சயம் முருகர் என்னை எல்லாவற்றிலிருந்தும் விடுவித்து விடுவார் என்கின்ற நம்பிக்கை எப்பொழுது உன் மனதிற்குள் முழுமையாக இருக்கின்றதோ அந்த இடத்தில் நான் உயிர் வாழ்ந்து கொண்டு இருப்பேன். நம்பிக்கை எப்பொழுதும் குறைந்துவிடக்கூடாது. நம்பிக்கை இல்லாத நிலை எப்பொழுதும் உனக்குள் இருக்கக்கூடாது. எந்த அளவிற்கு சோதனைகளை சந்தித்து கொண்டிருக்கின்றாயோ அந்த அளவிற்கு மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் உன்னுடைய வாழ்க்கையில் என் அருளால் நிச்சயம் அனுபவிப்பாய். என் அன்பு குழந்தையே, தவியாய் தவித்து கொண்டிருக்கின்ற உன்னுடைய இந்த வாழ்க்கைக்கு நான் முற்றுப்புள்ளியை வைத்து இன்பமயமான வாழ்க்கையை உனக்கு கொடுக்க ஆரம்பித்து விட்டேன். இன்றைய நாளிலிருந்து இக்கணத்திலிருந்து நீ வாழப்போகின்ற வாழ்விற்கு ஒரு அர்த்தம் கிடைத்துவிடும். சோதனை காலத்தை முடித்து, போராட்ட காலத்தை முடித்து, கஷ்ட காலத்தை முடித்து வைத்து இன்ப காலத்தையும் பொற்காலத்தையும் பொன்னான நேரத்தையும் உன் வாழ்வில் நான் ஆரம்பித்து வைத்திருக்கின்றேன். என்ன ஆயிற்று என்று பிறர் உன்னை கேட்கும் அளவிற்கு உன்னுடைய முகம் வாடி போயிருக்கின்றது. எதற்காக இத்தனை சோகங்கள்? இந்த முருகனுடைய பக்தன் நீ என்பதை புரிந்து கொண்டு சந்தோஷமாக இருக்க வேண்டும் அல்லவா? எத்தனை காலத்திற்கு அப்பா இத்தனை வேதனைகளை நான் அனுபவிக்க வேண்டும் என்று நீ மனதிற்குள் புலம்பிக் கொண்டிருக்கும் புலம்பல்கள் எனக்கு கேட்காமல் இல்லை. ஆம் குழந்தையே, அனைத்தையும் கேட்டுக்கொண்டு அதற்கான வேலையையும் நான் செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். சற்று பொறுமை காத்தால் உன் வாழ்விற்கான மிகப்பெரிய நலன் உன்னை தேடி வரும். எல்லா பிரச்சனைகளையும் நீ உடனுக்குடன் சமாளித்து உனக்கான வெற்றியை நீ உடனுக்குடன் பெறக்கூடிய அத்தனை தகுதியையும் நான் உனக்குள் வைத்து விட்டேன். அதை அடையாளம் கண்டறிந்து நீ வெளிப்படுத்த வேண்டும். புதிய வாய்ப்புகள் உன்னை தேடி வருகின்றது என்றால் அந்த வாய்ப்புகளில் இருக்கக்கூடிய கடினங்களையும் கஷ்டங்களையும் பார்த்து தள்ளி வைத்து விடுகின்றாய். நான் உனக்கான கொடுக்கப்படுகின்ற வாய்ப்பில் நீ ஆபத்துக்களை பார்க்கக்கூடாது. ஏதாவது ஒரு சோதனை வந்தால் கூட அதில் இருக்கக்கூடிய வாய்ப்புகளை தான் நீ பார்க்க வேண்டும். எதுவும் கடினமாக இருந்து விடுமோ என்று நினைப்பதால் தான் நீ அதை தவிர்த்து விடுகின்றாய். மேலும் சிக்கலில் போய் மாட்டி விடுவோமோ என்கின்ற எண்ணம் உனக்குள் தோன்றுவதால் தான் அதை நீ ஒதுக்கி விடுகின்றாய். அப்படிப்பட்ட எதிர்மறையான எண்ணங்கள் உனக்குள் தோன்றாமல் இருக்க நான் உனக்குள் வாழ்ந்த அத்தனையும் சரி செய்வேன். உன் வாழ்க்கையின் மீது உனக்கு ஒருவித வெறுப்பு உண்டாகி இருக்கின்றது, விரக்தி உண்டாகி இருக்கின்றது. ஏன் இந்த விரக்தி வெறுப்பு சொல்லட்டுமா? நாம் எந்த முயற்சியை செய்தாலும் ஏனோ ஒரு தடை வந்து முன்னால் நின்று விடுகின்றது.
நல்லது நடக்கும் என்று நினைத்து ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கின்றோம். ஆனால் அந்த விஷயம் பிரச்சனைகளிலும் சிக்கல்களிலும் மாட்டிக்கொள்கின்றது. இப்படிப்பட்ட நிலை எதற்காக வருகின்றது? இறைவனை வணங்கியும் நான் எதற்காக இவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டிருக்க வேண்டும்? நல்ல எண்ணத்தோடு திகழ்கின்ற நான் மட்டும் ஏன் இவ்வளவு துன்பத்திற்கு உள்ளாக வேண்டும்? பிறருக்கு தீமையை நினைக்கின்றார்கள், சுயநலத்தோடு வாழ்கின்றார்கள். அவர்கள் சிரித்து சந்தோஷமாக சகல வசதிகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். பிறருக்கு நன்மைகளை நினைத்து நல்ல பண்புகளோடு நல்ல பழக்க வழக்கங்களோடு இருக்கும் நானோ ஏன் இப்படி கதிகலங்கி போய் நிற்கின்றேன்? இதற்கு என்னதான் காரணமாக இருக்கும்? என் அன்பு குழந்தையே, ஒன்றை புரிந்து கொள். சோதனைகளை நீ அதிகமாக சந்தித்து கொண்டிருக்கின்றாய் என்றால், நல்லதை நினைத்தும் கஷ்டத்திற்கு உட்படுத்தி கொண்டிருக்கின்றாய் என்றால், நீ மிக உயரத்தை விரைவில் அடையப் போகின்றாய் என்பதை தெரிந்து கொள். மிக பெரிய வெற்றி உன்னை வரவேற்க காத்திருக்கின்றது என்பதை புரிந்து கொள். வேகமாக விரைவாக உன் கர்மாக்களை இறைவன் அழித்து கொண்டு இருக்கின்றான். அதற்கு நீ ஒத்துழைத்தால் சந்தோஷமாக இந்த சோதனை காலத்தை நீ கடந்துவிட முடியும். ஒத்துழைக்காமல் கஷ்டப்பட்டு கொண்டும் வாடிய முகத்தோடும் இருந்து கொண்டால் உன்னுடைய கர்மா எப்படி விரைந்து கழிவது? அத்தனையும் அனுபவித்து கழித்து முடிக்கக்கூடிய தருணம் இது. இனி இன்பமான வாழ்க்கை உனக்கு சொந்தமாகும். அதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை. தைரியங்களை எல்லாம் ஒட்டுமொத்தமாக நீ ஒரே இடத்தில் வைத்து அதை வெளிப்படுத்த வேண்டும். துணிச்சலோடு செயல்பட்டு உன் வாழ்க்கையை நீ வென்று காண்பிக்க வேண்டும். நீ வாழ்க்கை போராட்டத்தில் ஜெயிக்கக்கூடிய நேரம் வந்து விட்டது. தன்னம்பிக்கையை இழக்காமல் எல்லா நேரமும் தன்னம்பிக்கையோடு செயல்பட்டு வந்தால் உனக்கான வெற்றி உனக்கு சொந்தமாகும். அதை விடுத்து பிறர் என்ன நினைப்பார்களோ, நம் நிலைமை இப்படி இருக்கின்றதே என்று சோர்ந்து போய் அமர்ந்து விடாதே. பிறரை பற்றிய கவலைகளை எல்லாம் மனதில் இருந்து தூக்கி எறிந்து விடு. அவர்கள் என்ன நினைப்பார்கள், இவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று உன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்காதே. இறைவனின் துணை நமக்கு இருக்கின்றது. நாம் நல்ல எண்ணங்களோடு திகழ்கின்றோம். நம் செயல்கள் சிறப்பாகத்தான் இருக்கும். முடிவு நலமாகத்தான் கிடைக்கும். வெற்றி நம்மை வந்து சேரும். சந்தோஷமாக நாம் வாழ்வோம் என்று நம்பிக்கையோடு இரு. என் அன்பு குழந்தையே, இன்னும் சிறிது காலத்திற்கு அனைத்தையும் சகித்துதான் ஆக வேண்டும் என்று நான் சொன்னால் நீ பயந்து விடாதே. அந்த காலம் வெகு தொலைவில் இல்லை. ஒரு சில நாட்கள்தான் அனைத்தும் மாறப்போகின்றது. நம்பிக்கையை இழக்கக்கூடிய காலகட்டங்கள் அனைத்தும் முடிந்து விட்டது. நம்பிக்கையை பெறக்கூடிய காலகட்டம் இது. அத்தனை சோதனைகளும் முடித்து வைக்கக்கூடிய காலகட்டம் இது. உனக்கான சக்தியை நான் புதுவிதமாக வெளிப்படுத்த இருக்கின்றேன். அத்தனை கஷ்டங்களிலிருந்தும் தப்பிக்கின்ற ஒட்டுமொத்த வழியையும் நான் உனக்குள் உருவாக்கி கொடுத்து விட்டேன்.
பிரச்சனைகளிலிருந்து நீ சுலபமாக இனி தப்பித்துக் கொள்வாய். உனக்குள் இருக்கும் வைராகியம் உன் பிரச்சனைகளையெல்லாம் நேருக்கு நேர் சந்தித்து தூள் தூளாக்கிவிடும். சக்தி வாய்ந்த என்னுடைய மந்திரத்தை எல்லாம் சொல்லிக்கொண்டே இரு. மனதிற்குள் உன் பிரச்சனைகள் எல்லாம் தூள் தூளாகி பறந்துவிடும். என் அன்பு குழந்தையே, உன்னை சங்கடப்படுத்துகின்றவன் என்னை சங்கடப்படுத்துவதற்கு சமமாகும். உன்னை கஷ்டப்படுத்துகின்றவன் என்னை கஷ்டப்படுத்துவதற்கு சமமாகும். யாராவது உனக்கு துன்பம் ஏற்படுத்த நினைத்தால் அவர்கள் எனக்கு துன்பம் ஏற்படுத்த நினைப்பதற்கு சமமாகும். எல்லா நேரங்களிலும் உனக்குள் இருந்து உன்னுள் இருந்து உன் வாழ்வை நான் வழி நடத்தி கொண்டிருக்கின்றேன். யாரும் எந்த தீய எண்ணத்தோடும் துன்பத்தை கொடுக்கும் எண்ணத்தோடும் உன்னை நெருங்கிவிட முடியாது. அத்தனை சூழ்நிலைகளிலும் நான் உன்னை காப்பாற்றி விடுவேன். நல்ல மாற்றத்தை கொடுத்து உன் வாழ்விற்கு ஒரு நல்ல அர்த்தத்தையும் நான் கொடுப்பேன். உனக்குள் இனி பல ஆற்றல்கள் பெருக்கெடுத்து ஓடும். நீ நினைப்பது எல்லாம் உடனுக்குடன் நடக்கும். எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் என்னுடைய முன் நின்று பிரார்த்தனை செய். மௌனமாக என்னுடைய திருவுருவத்தை பார். மேலிருந்து நீ கீழ் பார்த்து முடிவதற்குள் உன் பிரச்சனைக்கான வழி உன் மதிக்குள் உதித்து விடும். என்னுடைய நாமத்தை உச்சரித்தபடி இரு. உன் சங்கடங்கள் எல்லாம் தீர்ந்துவிடும். பிரச்சனைகளை சந்திக்கும் பொழுது திடமான மனம் இருந்தால் போதும், அத்தனையும் பனி போல மறைந்து விடும். இத்தனை நாட்களாக நீ வேண்டியும் கிடைக்காத அத்தனையும் இனி உன் கரம் வந்து சேரும். உன்னுடைய வேண்டுதல்கள் ஒவ்வொன்றும் பலிக்கும். கிடைக்காத நன்மைகள் அனைத்தும் இனி கிடைக்கும். ஒவ்வொரு நாளையும் சிரித்து மகிழ்ந்து சந்தோஷமாக இனி கொண்டு செல்வாய். என்னுடைய ஆசியோடும் அருளோடும் வாழ்நாள் முழுக்க இனி நீ மகிழ்ச்சி அனுபவிப்பாய். என்னை நம்பி இருக்கும் உன் வாழ்க்கை சிறப்பாகும். நல்லதே நடக்கும்.